அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி. பாய் அந்த சுவிட்ச். ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة لعلكم تفلحون. புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவிற்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவர்களின் தோழர்களான சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அல்லாஹுடைய நேசர்கள், நல்லோர்கள் அனைவர்களின் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அருளும் கருணையும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிமார்கள், ரசூல்மார்கள், சஹாபாக்கள், அதே போன்று நல்லவர்கள் அவர்களின் பொருட்டால் யா அல்லாஹ் என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள் என்று சொல்லக்கூடியதற்கு வசீலா என்று பெயர். இந்த வசீலா என்பது நம்மை பொறுத்தவரை கூடும். அல்லாஹுதான் நமக்கு அனைத்தையும் தருகிறான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்கள், எந்த நிலையில் இருக்கிறோம், நம்முடைய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு நாம் தகுதியாக இருக்கிறோமா, அந்த செயலை நாம் செய்கிறோமா, நாம் எப்படி இருக்கிறோம், அதனால் நாம் நம்முடைய துஆக்கள் உடனே ஒப்புக்கொள்ளப்படுகிறதா, படுமா என்ற சந்தேகம். அந்த ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு தகுதியான அமல்கள் நம்மிடத்திலே இருந்தால் நாம் உறுதியாக சொல்லலாம், அவசியம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதனால் நல்லவர்கள், நல்லடியார்கள் எத்தனையோ பேர்கள் அல்லாஹ்விற்கு நேசராக பிரியமாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கு. அதனால் அவர்களை நாம் வசீலா வைத்து, யா அல்லாஹ் இவர்களின் பொருட்டால் எங்களுடைய துஆவை கபூல் செய், அல்லாஹ்விடத்தில் தான் நாம் கேட்கிறோம்.
வேற யார்கிட்டையும் நம்ம கேட்கல. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாக அவர்களை வசீலா வைத்து கேட்டார்கள். இப்ப சென்ற வாரத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொன்னோம். அதே போன்று அவர்களுடைய இறப்பிற்கு பின்பாக அவர்களை வசீலா வைத்து கேட்டார்கள். யா அல்லாஹ், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் எங்களுடைய துஆவை கபூல் செய் என்று வசீலா வைத்து கேட்ட ஒரு வரலாற்றை எல்லாம் நாம் சென்ற வாரத்திலே கேட்டோம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அதற்கு முன்னால் தோன்றிய நபிமார்கள், அதற்கு பின்னால் வந்த சஹாபாக்கள், இப்படி நல்லடியார்கள் எத்தனையோ பேர்கள், தாபியீன்கள் இருக்கிறார், தபா தாபியீன்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள் எத்தனையோ பேர்கள். இப்போ அவர்களின் பொருட்டால் நம்முடைய துஆவை ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு வசீலாவாக நாம் கேட்கலாம். அதே போன்று கேட்டிருக்கிறார்கள். கேட்டதில் அந்த காரியம் நடந்தும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தாயார், அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயார், இவங்களுக்கு சின்னம்மா ஃபாத்திமா பின்த் அஸ்வத் என்று சொல்வார்கள். அவர்கள் இறந்து விட்டார்கள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அவர்கள் இறந்து விட்டார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே குழி தோண்டினார்கள். தன்னுடைய சிறிய தாயாருக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே குழியை தோன்றாங்க. நம்மள எத்துணை பேர்கள் தன்னுடைய ரொம்ப நெருங்கிய உறவாக இருந்தால், மனைவி, அது கணவர், இப்படி யாராவது இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய சொந்தக்காரவங்க, மனைவி இறந்துட்டா கணவரே கூட சில நேரத்தில் இறங்குவார் கபூரில். அதே போன்று எத்தனையோ உற்றார்கள், தன்னுடைய தோழர்கள், வெளியிலிருந்து வந்தவர்கள் எத்தனையோ கபூரிலே இறங்கி அதை அப்படியே வாங்கி அடக்கம் செய்வாங்க. சில இடங்கள்ல இறங்கவே மாட்டாங்க அந்த ஊர்க்காரவங்க. எத்தனை பேர் சொல்லியிருக்கிறாங்க, பார்த்தா ஊர்க்காரவங்க பூரா சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க, நாங்கள் தாங்க போய் செஞ்சோம், அதை இறக்கி அடக்கம் பண்ணமாங்க, என்னன்னு தெரியலை, பயமோ என்னமோ நம்மோட வந்துருவாங்க, இப்போ நம்மளும் உடனே கொஞ்ச நாளில் போகிறது மாதிரி ஆனாலும் ஆயிரும்னு நினச்சிட்டாங்களா என்னமோ தெரியல. சில ஊர்களிலே யாரும் வருவதில்லை, நின்று பார்ப்பாங்க, வேடிக்கை பார்ப்பாங்க. இன்னும் நம்ம அதிகமாக சொல்ல போனால் சில பேர் கபருஸ்தானுக்கே வரமாட்டாங்க. ரொம்ப நெருங்கிய உறவினர் மௌத்துக்கு வந்திருக்கிறாங்க, ஆனால் மௌத்திற்கு வந்தவர்கள் கூட கபருக்கு வரமாட்டார்கள். அதில் ஒரு பயம்.
ஒருத்தர் வந்தார், நானும் உட்காந்துருக்கேன், போய் ஜனாசாவை பார்த்துட்டு வந்துட்டோம். வெளியில் உட்காந்துருக்கோம். உடனே வர்றாரு, தெரிஞ்சவர், கை கொடுத்து பேசுகிறோம். உடனே போங்க போய் பார்த்துட்டு வாங்க, இல்லை அது கொஞ்சம் நேரம் இந்த அவர் வரணும் இவர் வரணும் அப்படின்னு சொன்னார். என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார். ஒரு கொஞ்ச நேரத்தில் நான் சரி போவோம் அப்படின்ட்டு வெளியில் வர்றேன், அவரும் சேர்ந்து வந்துட்டு போயிட்டார். இப்போ எனக்கு ஒன்றும் புரியலை, என்ன இதை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப தெரிஞ்சவர்களை நம்ம கூட பேசிக்கிட்டே இருந்தார். இதை பார்த்துக்கிட்டேன், வெளியூர்காரர் தான். நம்ம ஊரை பொறுத்தவரை எல்லாருமே மௌத்துக்கு முன்னின்று செய்யக்கூடியவர்கள் எல்லா விஷயத்திலும். அன்று முதல் எத்தனையோ நம்மை விட்டு பிரிந்திருக்கக்கூடியவர்கள், நம்முடைய ஊர்க்காரர்கள் பலர்கள் இப்போதும் இருக்கக்கூடியவர்களும் அதே போன்று இளைஞர்களும் கூட நல்லா துணிஞ்சு அதை இறங்கி அடக்கம் செய்யக்கூடிய ஒரு நிலையை பார்த்து பல ஊர்க்காரர்கள் பாராட்டியிருக்கிறார்கள். பல ஊர்க்காரர்கள். இப்ப தெரிஞ்சவரில் நான் அந்த ஊருக்காரர்கிட்டே கேட்டேன், என்னங்க வந்தார், மௌத்தை போய் பார்க்கவே இல்லை, ஆண் மையத்தை பெண் மையத்தை போய் பார்க்கக்கூடாது, இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் அதுக்கு அந்த போர்டு மாதிரி பேனர் அடித்து இன்ஷா அல்லாஹ் எங்கே மௌத்தோ அந்த வீட்டில் வச்சுருவோம். பெண் மையத்தாக இருந்தால் அவருடைய சகோதரர்கள் போய் பார்க்கலாம், உடன்பிறப்புகள், மற்ற யாரும் போய் அந்நியர்கள் பார்க்கக்கூடாது, வேற யாருமே பார்க்கக்கூடாது, போகக்கூடாது. இது பல ஊர்களில் தெரியலை. இப்போ நம்ம ஊரை பொறுத்தவரையும் பலர்கிட்ட சொல்லி சொல்லி சமீபத்தில் ஒரு மையத்துக்கு போனோம், நான் போய் பார்த்துட்டு வாங்கன்னாங்க. நான் உட்காந்துட்டேன். ஏன் உட்காந்துட்டீங்க? இல்லை, பெண் மையத்தை பார்க்கக்கூடாது. அதே போல் ஆண் மையத்து அவர் பார்க்கலை. நான் அவருடைய ஊரை சேர்ந்தவரிடத்துல கேட்டேன், என்னங்க அப்படின்னு. இல்லைங்க, யார் மூத்தானாலும் உள்ளே போக மாட்டாருங்க, இவருக்கு பயம். அப்படியே வந்து சமாளித்து அப்படியே நின்றுட்டு எல்லாரும் பார்த்தோன்னே போயிடுவாருங்க. அதான் நீங்கள் எப்படியே கவனிச்சிட்டீங்களே இதை, அவர் போகலைங்கிறத அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அந்த அளவிற்கு அவர்களுக்கு பயம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கி குழியை தோண்டினாங்க. தோண்டிட்டு அந்த குழியிலே உட்கார்ந்துருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் குழியிலே உட்கார்ந்துருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலி ரலியல்லாஹு அன்ஹு தாயார் இறந்தப்ப சொன்னாங்க, மரணமே இல்லாதவனே அல்லாஹ் அல்லாட்ட கையேந்தி கேட்கிறாங்க அந்த கபூர்ல நின்று, மரணமே இல்லாதவனே, நிரந்தரமானவனே, எல்லா உயிரினங்களையும் மரணமடைய செய்யக்கூடியவனே, எல்லாத்துக்கும் மௌத்த கொடுக்கக்கூடியவனே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த தாயாருடைய மண்ணறையை நல்லா விசாலமாக ஆக்கா அப்படின்னு கேட்டுட்டு, உன்னுடைய நபியாகிய என்னின் பொருட்டால், எனக்கு முன்னால் வந்த நபிமார்களின் பொருட்டால், யா அல்லாஹ் இவர்களுடைய கபரை விசாலமாக ஆக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய தாயார் தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மருமகனும் கூட தம்பியும் கூட. அவங்களுடைய தாயார் எப்படி இருந்திருப்பாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் இறந்த போதே துஆ செஞ்சாங்க. நம்மெல்லாம் ரொம்ப துஆ செய்யணும். இந்த கபரில் போய் நம்மளை வச்சா விசாலமா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு எல்லாரும் துஆ செய்யணும். பிறரை துஆ செய்ய சொல்லணும். ஏன்னா அந்த அளவிற்கு கபருடைய வேதனை என்பது மிக கடுமையானது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், உன்னுடைய நபியாகிய என்னின் பொருட்டால், நபிமார்களின் பொருட்டால் இவருடைய கபரை விசாலமாக ஆக்கு. அர்ஹமுர் ராஹிமீனே, கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளனே, உன்னிடத்திலே கேட்குகிறோம், நீ அவங்களுடைய கபரை விசாலமாக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. இப்போ அவர்களே என்னின் பொருட்டால் என்று மட்டும் சொல்லவில்லை, எனக்கு முன்னால் வந்த நபிமார்களின் பொருட்டால் அவருடைய கபரை விசாலமாக ஆக்கு. இப்ப நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். வசீலா வைத்து கேட்பது தவறில்லை. ஜனாதிபதி உமர் அலி அல்லாஹ் அன்ஹு, ஜனாதிபதி உமர் அலி அல்லாஹ் அன்ஹு ரொம்ப பஞ்சம் ஏற்பட்டுருச்சு. பஞ்சம் ஏற்பட்ட உடனே மக்கள்லாம் வந்து முறையிடுறாங்க. இன்னைக்கு உமர் அலி அல்லாஹ் அவர்களுடைய ஆட்சியை உலகமே பின்பற்றி கொண்டிருக்கிறது. அவ்வளவு அற்புதமான ஆட்சி. உமர் அலி அல்லாஹ் அன்ஹு ஜனாதிபதி, அவங்கள்ட்ட மக்கள்லாம் ரொம்ப பஞ்சமா இருக்கே, நீங்க துஆ செய்யுங்க. இப்போ உமர் அலி அல்லாஹ் ஜனாதிபதி அவங்க துஆ செய்யலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பிரியமானவர்களும் கூட, சஹாபிகளிலே ரொம்ப சிறந்தவர்கள், ரொம்ப நேர்மையானவர்கள், யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்காதவர்கள், மார்க்கம் தான் அவர்களுக்கு முன்னால். அந்த அளவிற்கு உயர்ந்த ஒரு சஹாபி ஜனாதிபதி அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டாங்க.
உடனே சொன்னாங்க, நீங்க அல்லாட்ட துவா செய்யுங்க, மக்கள்லாம் ரொம்ப பஞ்சத்தில் இருக்கிறாங்க, அதனால் நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு, யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது அவர்களின் பொருட்டால் யா அல்லாஹ் இந்த தேவையை நிறைவேற்றி கொடு, அல்லது மழை பொழிய வேண்டும் என்று நாங்கள் கேட்போம். அவர்களின் சிறிய தந்தையின் மகன், சிறிய தந்தையின் மகன், நாங்கள் அவரை வச்சு கேட்கிறோம், அவரும் உங்ககிட்ட கேட்கிறாங்க. யா அல்லாஹ் உன்னிடத்திலே கேட்குகிறார்கள், நபியினுடைய தந்தையின் சகோதரர். கிதாபுல என்ன எழுதுறாங்க, இப்படி உமர் அலி அல்லாஹ் சொன்னது மட்டும் இல்ல, அவரும் துவா செஞ்சாரு, அவரின் பொருட்டால் நீ மழையை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே ஜனாதிபதி துவா செய்கிறார். உடனே மழை பொழிகிறது. இப்ப அல்லாஹ்கிட்ட கேட்கக்கூடிய நேரத்திலே நல்லவர்களின் பொருட்டால் யா அல்லாஹ் கொடு. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, புகாரியில எழுதப்பட்ட ஹதீஸ், ஷாஃபி அலி அல்லாஹ் இமாம் அவர்கள் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இறந்த பிறகு அவங்க இறந்துட்டாங்க. அதற்கு பின்னால் வந்தவர்கள் தான் ஷாஃபி இமாம். இந்த நான்கு மதுஹபில் ஷாஃபி இமாம், அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹனஃபி, ஹம்பலி, மாலிக், இவங்கெல்லாம் சாதாரணப்பட்டவங்கல்ல. சும்மா எல்லாரும் நம்முடைய முன்னோர்கள்லாம் ஏற்றுக்கிறல இவங்களை. எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறாங்க ஹதீஸுகளுக்காக வேண்டி, ஹதீஸு கலையை அவர்கள் தேடுவதற்காக வேண்டி எவ்வளவு சிரமங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஷாஃபி இமாம் உட்கார்ந்துருப்பாங்களாம், உட்கார்ந்து இந்த ஹதீஸை ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி எங்கே இருக்குது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸு எங்கே இருக்குன்னு தேடி போவாங்களாம். பல நாள் பட்டினி, தூக்கம் இல்லாமல் இப்படி அவர்களுக்கு போய் போய் மூலம் ஏற்பட்டு அப்படி ரத்தம் சொட்டுமா. ஒரு சேரில் உட்காந்து சின்ன ஓட்டை போட்டுக்கிட்டு நைட்டெல்லாம் முழிச்சு இந்த ஹதீஸை ஆராய்வாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தானா? இப்போ அவங்களுக்கு சொன்னவங்க அவங்க யாரு, அவங்களுக்கு சொன்னவங்க யாரு, இப்படி ரசூலுல்லாஹ் வரையும் போதாங்கிற பார்ப்பாங்களாம். ஷாஃபி இமாம்லாம் சாதாரணமானவங்க. இப்போ ஹனீஃபி, அதாவது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி, அபு ஹுரைரா, அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இறந்துட்டாங்க. இப்போ ஷாஃபி இமாம் போய் அடிக்கடி தான் போய் பார்ப்பாங்க, அவங்களுடைய கபரை போய் ஜியாரத் பண்ணிட்டு வருவாங்க. ஒரு நாள் என்னங்க நேதான் நீங்க அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய கபருக்கு போய் ஜியாரத்து பண்றீங்களே, அங்க போறீங்களே, என்ன விசேஷம்? எனக்கு ஆசிரியர் அல்லவா, எத்தனையோ ஹதீசுகளை அவர்கள் அறிவித்தவர்கள் அல்லவா, எனக்கு ஏதாவது தேவைப்பட்டால் உடனே அங்கே நான் 2 ரக்காத் தொழுவேன். தொழுதுட்டு யா அல்லாஹ் இந்த அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மூலமாக என்னுடைய தேவையை நிறைவேற்று என்று சொல்லுவேன். உடனே எனக்கு அந்த நிறைவேறும். இதுவரை நான் அதை செய்து கொண்டே இருக்கிறேன். ஏதாவது ஹதீஸிலே எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது, இதை நாம் எப்படி அறிவிப்பது, இந்த ஹதீஸை அறிவிக்க கூடாதே மக்களுக்கு, தெளிவாக இல்லாவிட்டால், தொடர்பு சரியில்லைன்னா, இடையில தொடர்பு விட்டு போச்சுன்னா நம்ம அறிவிக்க கூடாதே. உடனே 2 ரக்காய் தொழுது நான் கேட்பேன், யா அல்லாஹ் என்னுடைய ஆசிரியர் தந்தை அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மூலமாக என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள், என்னுடைய தேவையை நிறைவேற்று. உடனே அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான் என்று ஷாஃபி இமாம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப நாம் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியாது, தெரியாம செஞ்சிருக்கலாம், தெரிஞ்சு பாவம் செய்யக்கூடியவர்கள் பலர்கள். அதனாலதான் நமக்கு துவா செய்யும் பொழுதே சந்தேகம் வருது, ஐயோ துவா ஏத்துக்கிறதோ என்னமோ, கேட்கலாமா வேணாமா? கேட்டோன்னையும் இது நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம், இதுவரையும் நடக்கல, எங்க நடக்க போகுது, அந்த சந்தேகத்தோடையே நம்மளும் கேட்கிறோம். அந்த சந்தேகம் வர்றதுக்கு காரணமே நம்முடைய அமல்கள் சரியில்லை, நம்மள்ட்ட அதிகமான நல்லவைகள் இல்லை. இல்லாட்டி சந்தேகம் வராது. நம்ம தான் நல்லதானே செய்யறோம். இப்ப சஹாபாக்களை நபிமார்களை முன்வைத்து நல்லோர்களை முன்வைத்து நாம் வசீலா தேடி யா அல்லாஹ் இந்த காரியத்தை நிறைவேற்று, அல்லாஹ் தான் நிறைவேற்றுவான், வேற மற்ற யாரும் நிறைவேற்ற மாட்டாங்க. இந்த வசீலா என்பது கூடும். இன்ஷா அல்லாஹ் வரும் வாரம் பார்ப்போம். அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வசீலாவின் பொருட்டால் மறுமையினுடைய வெற்றியை அல்லாஹ் தந்தருள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வசீலா என்று சொல்லக்கூடிய ஷஃபாஅத்தின் பொருட்டால் அல்லாஹ் நமக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் அந்த சுவர்க்கத்தை தந்தருள்வானாக. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வசீலாவால் அல்லாஹ்விடம் பேசக்கூடிய, அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய அந்த லிகாவை அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா மறுமையிலே உயர்ந்த வெற்றியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.